ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு தங்கமே, நீ எதை தேடி ஓடுகின்றாயோ அது உன்னை தேடி வரப்போகிறது. நீ கனவென்று எண்ணிய வாழ்க்கை நினவாகப் போகிறது. உன் வேண்டுதல்கள் வீண் போகவில்லை. நீ நீண்ட காலமாக எதிர்பார்த்த ஒரு நிகழ்வு இனிதாக நாளை நடக்கப் போகிறது. அருமையான திருப்பமாக இருக்கப் போகிறது. அது திடீர் திருப்பமாக இருக்கப் போகிறது. உன்னை தவறாக புரிந்து கொண்டவர் உன்னை பற்றி புரிந்து கொள்ளும் காலம் வந்துவிட்டது. மிகப்பெரிய மங்களகரமான நல்ல செய்தி உன்னை வந்து சேரும். வைரமே, நீ வேண்டியதை நான் உனக்கு வாரி வழங்கும் நல்ல நேரம் இதோ நாளைய விடியல்தான். கையேந்திய வரத்தை தரப்போகிறேன். நடக்கவே நடக்காது என்று நீ நினைத்தது கைகூடி வரப்போகிறது. நீ விரும்பிய மன வாழ்க்கை அமையப் போகிறது. எந்த கெட்டதும் கெடுதலும் இனி உனக்கு நடக்காது. நோயால் பாதிக்கப்பட்டவர்களை மீண்டு எழச் செய்யப் போகிறேன். உன் வாராகி தாயை முழுமையாக நம்பு. யாருமே துணையாக இல்லை என்று நீ சொல்லக்கூடாது. உன் கூட உன் தாய் வந்து கொண்டே இருக்கிறேன். உங்கள் அனைவரின் வாழ்விலும் ஒளி தீபம் ஏற்றி வைத்து முழு மனதோடு ஆசீர்வதிக்கிறேன். அனைத்தும் நல்லதாக நடக்கும். நாளை காலையில் ஒரு புதிய அத்தியாயம் நடைபெறப் போகிறது. ஒரு புது நல்ல வாழ்க்கை உனக்கு காத்து கொண்டிருக்கிறது. தக்க சமயத்தில் உன்னை தேடி வந்து வேண்டியதை தந்து உன்னை வழி நடத்த செய்ய போகிறேன். வருடக்கணக்காக கண்மணியே, நீ வருடக்கணக்காக கூனி குறுகி புழுங்கி தவித்து அனுபவித்து வரும் மனவேதனைகள், துயரங்கள், துக்கங்கள், மனவலிகள், அவமானங்கள், அசிங்கங்கள், வருடக்கணக்காக தினமும் நேரம் காலம் அறியாமல் என்னிடம் பலமாக பல மணி நேரம் கதறி அழுத வேண்டியது எல்லாம் எப்படி வீணாக போய்விடும். இந்த தாய் அனைத்தையும் பார்த்து கொண்டு சும்மா இருப்பேன் என்று நினைத்தாயா? இந்த வாராகி தாய் உனக்கென்று ஒரு நேரம் வரும்போது செய்து விடுவேன் அனைத்தையும். அது நாளைய விடியல். ஒவ்வொரு வினைக்கும் ஒரு எதிர்வினை உண்டு என்பதை உனக்கு தெரியுமா தெரியாதா? இதற்கிடையில் உனக்கு தடங்கல்கள், தடுமாற்றங்கள், பரிதவிப்புகள் உனக்கு வந்திருந்தாலும் அவையெல்லாம் என் பாதுகாப்போடு தான் வந்தது.
உனக்காக ஒரு நல்ல செய்தி உன்னை தேடி நாளை காலை வரும். அது திடீர் திருப்பமாக இருக்கும். மகிழ்ச்சியை பெற நீ தயாராக இரு. அனுபவிப்பதற்கும் தயாராக இரு. நீ வேண்டியது உனக்கு கிடைக்கும். உன்னை வந்து சேரும் நேரம் வந்துவிட்டது. இதை யாராலும் தடுக்க முடியாது. கஷ்டம் தரும் நிலைகளை எல்லாம் உடைத்து சுக்கு நூறாக தகர்த்து எறிந்து உன்னை புதிதாக தோன்ற வைக்கப் போகிறேன். எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் நீ நன்றாக இருப்பாய் என்று யாரோ ஒருவர் சொல்லும் வாக்குதான் இன்னும் உன்னை உயிர்ப்போடு ஓட வைக்கிறது. நான் விரும்பும் விஷயம் ஒன்றே ஒன்றுதான், என் மீது பரிபூரணமான பக்தி. இந்த பக்தி பூரணமாக என் மீது இருந்தால் நம்பிக்கை வரும், பொறுமை வரும், தன்னம்பிக்கை கூடும், தைரியம் வரும், துணிச்சல் பிறக்கும். இந்த வாராகி தாயை நீ பார்த்தாலே போதுமே, பிறகு அனைத்தும் நன்மையாக முடியும். உன் பல நாள் கவலை ஒரு முடிவுக்கு வரப்போகிறது. வாழ்வில் உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் உண்டாகப் போகிறது. நீ நினைத்தபடியே அனைத்தையும் நடத்தி தரப்போகிறேன். எதற்காகவும் கலங்கக்கூடாது. நீ என்னை விரும்பினால் நீ என் மீது நம்பிக்கை வைத்திருக்க வேண்டும், முழுமையாக வைத்திருக்க வேண்டும். பல காயங்களுக்கு கண்ணீர் மருந்து, உண்மைதானே? சில காயங்களுக்கு பிரிவுதான் மருந்து. எல்லா காயங்களுக்கும் சிறந்த மருந்து அமைதி மட்டும்தான். பல ஏமாற்றங்களை சந்தித்து விட்டேன் என்று சொல்லி யாரிடமும் அழக்கூடாது. ஏன்னா இந்த உலகத்தில் யாரும் ஆறுதலாக இருக்க மாட்டார்கள். உன் வாழ்க்கையை சரி செய்ய வேண்டியது இந்த தாயின் கடமைதான். இனி உனக்கு நன்மைகள் மட்டுமே கிடைக்கும். ஏதோ ஒன்றிற்காக உன்னை வராகித்தாய் காக்க வைக்கிறேன் என்றால் அதில் 1000 நன்மைகளையும் சந்தோஷங்களையும் தருவதற்காகவே இருக்கும். இதை உணர்ந்து பொறுமையாக இரு. உன் வாராகித்தாய் எது கொடுத்தாலும் அது சிறந்ததாகவே இருக்கும். நீ எண்ணங்களை மட்டும் உயரத்தில் வச்சுக்கோ. அப்போதான் சிறு சிறு சந்தர்ப்பங்கள் கூட தெளிவாக தெரியும். உனக்கு ஒரே ஒரு குறிக்கோள், எல்லையில்லாத ஊக்கம், தளர்வில்லாத நெஞ்சுறுதி, சளைக்காத உழைப்பு, நேர்மையான பாதை, இவற்றில் மட்டும் நீ பயணம் செய்தாலே போதும். உன் வெற்றி உனக்கு கிடைக்காமலா போய்விடும். இந்த வாராகித்தாய் நாளை மங்களகரமான நாளில் என் பிள்ளைகளுக்காக ஆசீர்வதித்து நடப்பதெல்லாம் நன்மையாக நடக்கும் என்று சத்திய வாக்கு தருகிறேன். பயமும் தயக்கம் உள்ளவர்களிடம் மட்டும்தான் குழந்தையே, தோல்வி வந்து கொண்டே இருக்கும். பயத்தை தூக்கி எறிந்துவிடு, தயக்கத்தை தூக்கி போட்டுவிடு. வெற்றி உன் காலடியில். ஆனந்தமாக இருப்பாய், செல்வச் செழிப்போடு இருப்பாய். என் முழு மனதோடு உன்னை ஆசீர்வதிக்கிறேன். இன்று இரவு தூங்கும் முன் உன் தாய் சொல்லும் வார்த்தையை 11 முறை சொல்லிவிட்டு தூங்கு. நிச்சயமாக நாளை காலை அருமையான விடியலாக இருக்கும். இன்று நீ தூங்கும்போது என்னையே நினைத்துக்கொள். செல்வமே, என்னை காக்கும் தாயே போற்றி போற்றி, என்னை காக்கும் தாயே போற்றி போற்றி என்று 11 முறை சொல்லிவிட்டு தூங்கு. நாளை திடீர் திருப்பம் கிடைக்கும். ஆனந்த கண்ணீர் விடுவாய். பொறுத்திருந்து பார். நான் சொல்வது அனைத்தும் பலிக்கும். என் நாமத்தை உச்சரித்தபடி அமைதியாக உறங்கச் செல். எப்போதும் தூங்குவதற்கு முன் நாளைய விடியல் நல்ல விடியலாக இருக்க வேண்டும் என்று மட்டுமே நினைச்சிக்கோ. பிரச்சனையை எப்படி சமாளிக்கப் போகிறோம், எப்படி எதை செயல்படுத்துவது, இவர்களுக்கு என்ன பதில் சொல்வது, இது நடக்குமா, அது நடந்து விடுமா, அப்படி இப்படி என்று குழப்பமே இல்லாமல் தெளிவான மனதோடு நடப்பதெல்லாம் நன்மையாக இருக்கும். என் தாயே, நான் நம்புகிறேன் என்று சொல்லிவிட்டு தூங்கு. உன் வாராகித்தாய் பார்த்து கொள்வேர் என்று என் மீது நம்பிக்கை கொண்டு தூங்கு. என்னை மனதார் ஒரு நொடி நினைத்துவிட்டு தூங்கு. நீ எங்கே இருந்தாலும் உன்னிடத்தில் நான் இருப்பேன். உன்னுடைய வேலையை முடித்து கொடுக்க நான் தயாராகிவிட்டேன். அதற்கான அறிகுறியை நீயே அறிந்து கொள்வாய். யாராவது ஒருவர் மூலம் உன்னை நேரில் சந்தித்து ஆசியும் கொடுப்பேன். பெற்றுக்கொள். உன் கனவில் ஒளியாக வந்தாவது காட்சியளிப்பேன். உன் கர்ம வினைகள் கழியப் போகிறது. உன் வெற்றி என்ற மகிழ்ச்சி பாதையில் அடியெடுத்து வைத்து விட்டாய். இனி நடப்பதையெல்லாம் சந்தோஷமாக நல்லதாக நடக்கும். மகிழ்ச்சி, சந்தோஷம், கொண்டாட்டம், கும்மாளம், பரவசம், வெற்றி, பரிமாற்றம், நல்ல கண்ணோட்டம், நல்ல சிந்தனை, நல்ல எண்ணம், ஈகை, இரக்கம் என உன்னிடம் உனக்குள்ளே வரத் தொடங்கிவிடும். நான் உன்னை படிப்படியாக வாழ்க்கையின் முன்னேற்ற பாதையில் உயரத்திற்கே கூட்டிச் செல்லப் போகிறேன். நாளை நடக்கப் போகும் உன் ஆனந்த வாழ்க்கை மட்டும் பார். என்னை நம்புவாய். இப்போது நிம்மதியாக தூங்கு. திரும்பவும் ஒரு முறை கேட்டுவிட்டு நம்பிக்கையோடு தூங்கு. ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி.